அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறையிலிருந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதற்கு நிறைய நண்பர்கள் விண்ணப்பித்திருப்பீங்க. தற்பொழுது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட வாரியாக பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு தேதி அறிவிச்சிட்டு வராங்க. அந்த வகையில் நம்ம இன்னைக்கு ஒரு மாவட்டத்திற்கான டீட்டெயில்ஸை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுவதும் பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இதுவரை நமது டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன், ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். வீடியோக்குள் போவதற்கு முன்னாடி நமது சேனல் வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், மெம்பர்ஸ் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஸோ தற்பொழுது பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையத்தில் பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம் விளம்பர எண் 2/2020 நாள் பார்த்தீங்கன்னா 13/3/2020 மூலம் கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் கட்டுப்பாட்டில் கரூர் மாவட்டத்தில் செயல்படும் கூட்டுறவு நிறுவனங்களில் காலியாக உள்ள உதவியாளர், எழுத்தர், மேற்பார்வையாளர், அசிஸ்டன்ட், கிளார்க்கு, சூப்பர்வைசர். ஸோ இந்த பதவிகளுக்கான பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ வருகின்ற 6/12/2020 அன்று பார்த்தீங்கன்னா இதற்கான எழுத்து தேர்வு நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான ஆல் டிக்கெட் பார்த்தீங்கன்னா என்னிலிருந்து டவுன்லோட் செய்யலாம்னு சொல்லியிருக்காங்கன்னா 16/11/2020 தேதி முதல் பார்த்தீங்கன்னா இதற்கான ஆல் டிக்கெட் வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த இணையதளத்திலிருந்து டவுன்லோட் செய்யலாம்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா www.trbkarur.net. இந்த இணையதளத்துக்கு போயிட்டு இதற்கான ஆல் டிக்கெட் நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஸோ இந்த தேர்வு வெற்றி பெற அனைத்து நண்பர்களுக்கும் Prabhu M YouTube channel சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களுக்கும் பயன்படட்டும்.